திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன ஜோதிடர் சுப மாரிமுத்து இந்த பதிவு உங்களுக்காக திருவோண நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுடைய கருமவனை தீரும் மாந்தி என்பது யார் எல்லாத்தோட ஜாதகத்திலையும் பாருங்க ஒரு சில ஜாதகத்துல மாந்தியே ஜாதக ராசி கட்டத்துல சில பேர் அதுல போட மாட்டாங்க சில கம்ப்யூட்டர்லயே சிலதெல்லாம் வராது ஆனா மாந்தி பெரிய ஒரு அற்புதமான ஒரு மிராக்கலான விஷயத்தை காமி ஏன் அப்படின்னா சூரியனுடைய மகன் சனி பகவான் சனி பகவானுடைய மகன் மாந்தி இந்த மாந்தி எதுக்கு அதிகமா யூஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இறப்பு தோஷத்துக்கு மாந்தி வந்து அதிகமா முன்னோர்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்போ இந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி எல்லாம் செயல்படுது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் இதை மறக்காம ஒரு பேனா நோட் எடுத்து குறிச்சு வச்சுக்கோங்க இது வரக்கூடிய ஜோதிடர்களுக்கும் பயன்படும் நம்ம இந்த யூடியூப் சேனல் வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனல்ல போய் பார்க்கறவங்களுக்கும் பயன்படும் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இது பயன்படும் மாந்திக்கு இப்படி மிராக்கள் இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த மாந்திக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாந்தி தோஷம் எப்படி உருவாகுது அப்படின்னா அந்த காலத்துல குழுகன் நின்று வீடு குடிச்சவருன்னு சொன்னாங்க குழுகன் நின்ற வீடு குட்டிச்சவர் அப்படின்னா குழுகன் என்ன வீடு குடிச்சவரான் அப்ப இந்த மாந்தி போய் எந்த ராசியில் இருக்குதோ எந்த நட்சத்திரத்து மேல ஏறி இருக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய திசைகள் வந்து அவங்களுக்கு தோஷம் அடையலாம் அப்ப அந்த மாந்தி தோசம் என்பது என்ன இருப்பு சம்பந்தப்பட்டது உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் லக்கணங்கிறதா உயிர் லக்கணம் தான் உயிர் ஒரு மனிதனுக்கு ஒரு தாயினுடைய கருவறையில இருந்து தொப்புல் கொடிய அறுக்கும் நேரம் எந்த லக்கணத்துல அவங்க பிறந்திருக்காங்களோ அந்த லக்கணம் எந்த நட்சத்திரத்துல கரெக்டா நிக்கிதோ அந்த நட்சத்திரத்தை மேல இந்த மாந்தியோட தீட்டு தோசை அதுல இருக்கு இது உங்களுக்கு தெரியுமா இது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்ப லக்கணத்தினுடைய மாந்தி பிரேகசா மாந்தி என்பது இறப்பு அப்போ அவங்க முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு லக்கணத்துக்குள்ள வந்து லக்கணம் ஒரு ராசி கட்டத்துக்குள்ள மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இந்த மூணு நட்சத்திரத்துல இப்போ ஒரு உதாரணத்துக்கு அசுவனி பரணி கிருத்திக ஒண்ணா பாதம் இந்த மூணு மேச ராசியில இருக்குது ஒரு உதாரணம் அதுல அசுவதி நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா என்ன பலன் பரணி நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா என்ன பலன் கிருத்திக நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா என்ன பலன் இதத்த பதிவுல சொல்ல போற இது உதாரணத்துக்காக அப்போ ஒரு நட்சத்திரம் அந்த ஜாதகத்துல வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நட்சத்திரம் அப்ப எந்த நட்சத்திரத்துல மாந்தி வந்து உங்களுடைய ஜாதகத்துல இருக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய திசை உங்களுக்கு தெரியும் உதாரணமா அசுவதி நட்சத்திரமா இருந்தால் அவங்க கேது திசையில தான் அவங்க செயல்படுவாங்க அப்ப ஜாதகத்துல வந்து எனக்கு என்னங்க அசுவதி நட்சத்திரம் கேது திசை நடக்குது எனக்கு கேது அசுவதி நட்சத்திரத்துக்கு கேது திசை நடத்துறாரு எனக்கு ஒரு பணலமே நடக்கலைங்க அப்படின்னு நீங்க சொல்லவே வேண்டாம் இந்த அசுவதி நட்சத்திரத்துக்கு அதுபதி கேது இந்த மாந்தியோட சாபம் வாங்கி இருக்கிறதுனால நிவர்த்தி ஆகும் அப்ப அசுவதி நட்சத்திரத்துக்கு கேது கேது என்பது பாட்ட பாட்டியில பாட்டின்னு வருது அப்ப பாட்டிக்கு ஈமகாரியை செலவு செய்யாம விட்டுட்டால் அந்த முன்னோர்களுக்கு ஈமகாரியங்கள் செய்யாம விட்டுட்டா இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் மூதாதிகளுக்கெல்லாம் செய்யாம விட்டுட்டா இந்த நட்சத்திர சாபம் அந்த குடும்பத்துக்குள்ள போய் அந்த திசைக்கு வந்து யோகத்தை கொடுக்கறதில்ல அப்ப கர்மாவிலே மாட்டிக்கிறீங்க அப்புறம் எப்படி இதெல்லாம் அந்த முன்னோர்கள் வந்து நின்று வீடு நான் ஒரு வீட்டுல ராசி கட்டத்துல நின்று வீடு குடிச்சவர் சொல்லி வைக்கிற அவங்க சொல்லி வச்சதே குளிகன் நின்ற நட்சத்திரம் அந்த வீடு குடிச்சவர் வச்சாங்க அந்த நட்சத்திரத்தினுடைய திசைகள் யாருக்கு வந்தாலும் இந்த மாந்தியோட சாபம் அவங்கள துரத்திக்கிட்டே ஒரு உதாரணம் லக்கணத்து மேலேயே மாந்தி நிற்குது ஒருத்தருக்கு லக்கணத்து மேலயே மாந்தி லக்கணம்ன்ற நட்சத்திரம் எதுவோ அதுவே மாந்தி அந்த மாந்தி சாபம் இருந்தால் அவங்க என்ன ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணுன்னா அவளுக்கு அந்த மாந்தி சாபம் நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு நூல் ஏன் அப்படின்னா அந்த லக்கணத்துக்குள்ள மாந்தி காத்து பிறக்கும் போது ஒரு தாயுடைய கருவறில இருந்து மாந்தி என்பது நிலையா இருக்கிறது ஒரு ராசியில ரொம்ப நாள் இருக்கிறது லக்கணம் என்பது ரெண்டு மணி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்கணம் நகர்ந்து வெளியில வந்துடும் கரெக்டாக அந்த பிரசவமாகி இந்த லக்கணம் போய் கரெக்டாக மாந்தியோட நட்சத்திரத்துல போய் கரெக்டாக அந்த லக்கணம் உட்காந்துட்டால் இந்த லக்கணம் வந்து தீட்டாயி போயிரு இதுதான் அதனுடைய பரம ரகசியம் நம்ம அவங்களுக்கு பாருங்க அந்த லக்கணம் போய் நின்ற நட்சத்திரத்துல போய் அந்த தீட்டு விழுந்துருச்சுன்னா முகமெல்லாம் மாறிடும் முகம் அவங்களோட தேஜஸ் இருக்காது ஒரு இரு மாதிரி இருப்பாங்க என்னமோ ஒரு தோஷம் அவளை தாக்கிட்டே இருக்கும் ஒரு செயல்பாடு சிறப்பாக இருக்காது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடை வீட்டு காரியம் எடுத்தாலும் தடை தொழில போய் ஜெயிக்கலானா தடை திருமண வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம்னா திருமணத்துல திருப்தி இல்லை குழந்தை பாக்கியம் பெற்றுக்கலான்னா குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஒச்சங்கள் பூர்வீத்திரம் போய் வாழலானா பூர்வீத்திர முன்னோருடைய சாபம் இப்படி வந்து இந்த மாந்தியுடைய நட்சத்திர தோஷங்கள் உங்களுக்கு அதிகமான முறையில கருமாவா செயல்படுது அப்போ முன்னோர்கள் அந்த காலத்துல இதுக்கு கோவில் வச்சிருக்காங்க பாருங்க இதுதான் ஒரு ஐலண்ட் இந்த ரகசியத்தை சொல்லாம விட்டுட்டா கடைசி வரைக்கும் உங்களுக்கு தெரியாமலே இருக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே எந்தெந்த நட்சத்திரத்துல மாந்தி இருக்குதோ அதற்குரிய கோவில்ல போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூமால கை வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்துட்டால் உங்களுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய மாந்தி சாபம் அன்றோட அது நிவர்த்திய அப்ப இது ஒரு பெரிய அற்புதம் இப்ப நீங்க தெரிஞ்சுக்கோன்னா அந்த கோவிலுடைய வரலாறு எங்க இருக்குது அந்த கோவிலை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது இந்த கோவிலுக்கு போறக்கு வழிமுறைகள் என்ன இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுகிட்டா மட்டும்தான் அந்த வாழ்க்கை உங்களுக்கு கரெக்டா செய்யும் அப்போ முன்னோர்கள் அந்த காலத்துல சூரியனுடைய மகன் சனி பகவான் சனி பகவானுடைய மகன் மாந்தி அப்ப அப்பாவுடைய பேரன் தான் நம்மளுக்கு மாந்தி தோஷமா பண்றாரு அப்ப அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தானா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தானே அந்த இருந்து தான் உங்களால வெளியில் வர முடியல அப்ப இது மூலயமா தான் உங்களுக்கு கருமா செயல்படுத்து பாருங்க உங்களுக்கு தாத்தாவோட சொத்து அந்த காலத்தில் பாத்தீங்கன்னா தாத்தாவோட சொத்தை கொண்டு போய் வாழ்ந்து முடிச்சுட்டு உயிரிழந்த போது பேரம்பேரில் போய் எழுதுவார் அப்ப சூரியனுக்கும் சனி பகவானுக்கு தொடர்பு இல்லை மாந்திக்கு தான் தொடர்பு வருது அப்போ அந்த ஜாதகத்திலேயே அப்ப மாந்தி என்பது உள்வனே கர்மா மாந்தி என்பது முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா அது நட்சத்திரத்தினுடைய மாந்தி போய் அந்த தோஷம் அடைஞ்சிடும் எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லா பூஜையும் எல்லா பரிகாரங்களும் சொன்னதெல்லாம் செய்திருக்கேன் ஆனா ஏன் எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் பலாவலில் மாறி வருது எனக்கு எதுவுமே நடக்கலையே இப்படி ஒரு கேள்வி பிறக்குது அப்ப ஜாதகத்தை வாங்கி பார்த்தா நீங்க என்ன நட்சத்திரக்கா என்ன நட்சத்திரத்துல திசை நடக்குதுன்னு கேட்டா எனக்கு ஒரு நட்சத்திரம் அஸ்வனியில திசை நடக்குது எனக்கு கேது திசை நடக்குதுங்கன்னா கேது அது மாந்தியோட நட்சத்திரம் அஸ்வனியில இருந்துட்டு அப்போ இப்படித்தான் ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்தையும் இந்த மாந்தி லாக் பண்ணி வச்சிருக்கு இத தெரிஞ்சுக்கிட்டாலே உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்குமே அப்ப இந்த மாந்திங்கிற ஒரு கர்மம் கேரளாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா குளிகின பட்சத்தான் ஜாதகமே கணிப்பாங்க அவங்களுக்கு கர்ம வினையை கண்டுபிடிக்கிறதே குளியின பட்சத்தான் அதனாலதான் புலிகள் இந்த விடு குடிச்சவருன்னு அந்த காலத்துல சொன்னது கேரளாவில் பிரசன்னம் பார்த்தாங்கன்னா குளிகர் தோஷம் இருக்குதுங்கிறத அவங்க அதை தெளிவா சொல்லுவாங்க அப்ப அதை சொல்லி முதல் முன்னோர்களுடைய கர்மாவை நிவர்த்தி செய்துட்டா நீங்க இந்த பூமியில பிறக்கும் போது கொண்டு வந்த யோகம் வேலை செய்யுங்கிறது ஒரு நூல் உண்டு அது அந்த காலத்துல இருந்தே இருக்கு நாம நல்லா யோசிச்சு பாருங்க நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இந்த ஜென்மத்துல கிரக அமைப்போட இருந்து நான் ஏதாவது ஒரு கஷ்டமாதானம் என்ன சொல்றோம் போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கு தெரியலீங்க ஆனா இந்த ஜென்மத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன் ஒரு காலம் கேட்டாலும் நான் ஒரு காலம் நான் நல்லா இருக்கணும் நான் சம்பாதிச்சதுல நிம்மதி இல்லை வாழ்க்கையிலேயே எனக்கு நிம்மதி இல்லை குழந்தை பெற்று பார்த்தா அது நிம்மதி இல்லை கணவன் மனைவியோட வாழ்ந்து பார்த்தா அதுல நிம்மதி இல்லை எனக்கு இந்த ஜாதகத்துல ஏன் தான் நான் அந்த பிறப்பு வாங்கி வந்தேன்னு எனக்கும் தெரியல அப்ப நான் எப்ப தான் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒரு கேள்வி பிறப்பேன் அப்போ இந்த இடத்துல என்னன்னு கேட்டா சூரியன் ஒரு உச்சமா உச்சமாக்காரு நீங்க ஜம்முனு இருப்பீங்க சனி உச்சமாக்குறாரு ஜம்முனு இருப்பீங்க இதெல்லாம் ரைட்டு ஆனால் இந்த கர்ம வினைங்கிறது ஒன்று என்னன்னா தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் போதே இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த கர்மா தோஷம் தான் அந்த லக்கண தோஷமோ அந்த நட்சத்திரத்திற்குடைய மாந்தி தோஷம் அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் மாந்தி எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அதுக்குரிய கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அதுக்கப்புறம் உங்களோட தொழில் விருதியாகும் குடும்ப விருதியாகும் மனை விருதியாகும் ஆங்கில விருத்தியாகும் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் விருத்தியாகும் புத்திர பாகிய விருதி செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும் மனநிம்மதி சந்தோஷம் உங்களுக்குள்ள இருக்கும் பட்ட கடன் அடைச்சிருவீங்க வெளியே வந்துருவீங்க வெளிநாட்டு பயணம் போக வேண்டிய தடைகளுக்கு போயிட்டு வந்துடுவீங்க திருமணமே ஒரு வாழ்க்கை அமைஞ்சு எனக்கு சரியில்லை மறுவாழ்வு எனக்கு வேண்டி நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மறுவாழ்வு குடும்பத்துக்குள்ள தீராத நோய்கள் மருந்து இல்லாத நோய்க்கு மருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் உங்க ஜாதகத்தை நீங்க நல்லா எடுங்க ஜாதகத்தை எடுத்து உங்க ஜாதகத்துல மாந்தி சாரமாகாத கிரகம் சோர போய் மாந்தி எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த நட்சத்திரம் பாருங்க அந்த நட்சத்திர கோயிலுக்கு கரெக்டா நீங்க போயிட்டு வாங்க உங்களுக்கு அந்த மாந்தி நின்ற நட்சத்திர தோஷத்தை பத்தியானா உங்களுக்கு நடக்கிற குடும்பத்துல எல்லாம் நல்லா அப்போ இந்த ஜாதகத்துல இவ்வளவு பெரிய ரகசியத்தை நிவர்த்தி பண்ணலைன்னா அது முடக்கு மாதிரி அப்படியே முடங்கி போயிடும் இதனாலதான் அந்த ஜாதகத்துல அந்த காலத்திலேயே இந்த விஷயத்த சொல்லி வச்சாங்க இது இன்னைக்கு தான் அது வெளியில வருது இருந்தாலும் பரவாயில்ல இதுக்கு மேலே அது வெளியில் வரலைன்னா கடைசி வரைக்கும் இந்த ரகசியம் தெரியாமலே இருக்கு இப்போ ஜாதகத்துல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குதா இல்லையா உங்க முன்னோர்களுடைய கர்மாவைத்தான் நீங்க சுமந்துட்டு இருக்கிறீங்க அதை இறக்கி வச்சுட்டாலே உங்க ஜாதகத்துல இருக்கிற யோகம் கட்டாயம் வேலை செய்யணும் அல்லவா ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ள நம்ம எதோ சம்மந்தம் இல்லாத உள்ளத்துக்குள்ள எதையாவது ஒரு மனசுக்குள்ள போட்டு பிறக்கிட்டே இருக்கிறோம் என்னைக்குத்தான் நம்ம இந்த மனசுல இருந்து ரிலீஸ் ஆயிடுவோம் அப்படிங்கிற உள்ளம் ஒவ்வொரு நாளும் துடிக்குது அதுக்கு எங்க தப்பு நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியணும் அல்லவா திசை அடிப்படையில பார்த்தா எனக்கு திசை நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க ஆனா மனசு சரியில்லை நட்சத்திர அடிப்படையில் பார்த்தா எனக்கு இந்த நட்சத்திரம் ஆனா இது வரைக்கும் நான் நல்லா வாழலை லக்கணம் நல்ல தான் பிறந்திருக்குன்னு சொல்றாங்க ஆனா லக்கண பரப்புல நான் நல்லா வாழல ஒன்பது கிரகங்களும் சரியான இடத்துல அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஆனா வரைக்கும் எனக்கு ஒன்பது கிரகத்தினுடைய சூட்சமத்தினால் நான் திருப்தி அடையலை அப்ப நானே கையூணி கரணம் பாஞ்சு வாழ்க்கையில வெளியே சொல்லாம ஒரு கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான் என்னைக்கு உண்மையா வாழுவேன் இப்படிங்கிற கேள்வி ஜோதிடம் பார்க்க ஒவ்வொருத்தர்களுக்கு உள்ளத்திலே துடிக்குது அப்ப இந்த வாழ்க்கைக்கெல்லாம் வாந்திதான் பிரதான தோஷம் அதுதான் உள்வனை தோஷம் அதுதான் கர்மவனை தோஷம் முடக்கு தோஷத்துக்கு அப்பாற்பட்டு நூறு நூறு விதமான தோஷத்துக்கு ஒரே தோஷம் மாதி தோசம் இந்த இறப்புக்கு மட்டும் ஒரு பெரிய தோஷம் என்னன்னா தான் இறப்பு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா குளிக காலத்துல வந்து சொல்லுவாங்க ஒரு குளிக காலத்துல ஒரு விஷயத்தை செஞ்சா திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பாங்க அப்ப நல்லது செஞ்சாலும் திரும்ப திரும்ப வரும் கெடுதல் செஞ்சால திரும்ப திரும்ப வருமா அப்ப குளியல் நேரத்துலதான் எதை செய்யணும்னு அந்த காலத்துல முன்னோர்கள் அதை யோகிச்சு வச்சிருக்காங்கல்ல இது எல்லாம் தான் உலகத்துல இருக்கு நீங்க போங்க வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா இது போல ஆயிரக்கணக்கான பரிகாரத்தை நிறைய கொடுத்துருக்கேன் கண்டிப்பா இதுல நீங்க தெரிஞ்சு ஏன்னா அந்த மாந்தியோட சாபத்தை தீர்த்துட்டாதே உங்க வாழ்க்கையில ஒரு அசுவ யாகம் நடந்து சமம் கொடுக்கும் எப்படி ஒரு பிரமாதமான ஒரு பிறப்புனு பாருங்க அப்ப இந்த கண்டிப்பா உங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அல்லவா அதுக்கு நீங்க முதல் வந்து இந்த கோவில கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல் நீங்க வீடு வாசலா வலிச்சு சுத்தப்படுத்திட்டு இந்த மாந்திக்கு ஏதாவது ஒரு அனாதியா இறந்து போயிருந்தாலோ இல்ல ஒரு இறப்புக்கு நீங்க போனாலோ எங்களோட வாழ்க்கையில மாந்தி தோசம் வந்து பிரேத தோஷம் யாருடைய நட்சத்திரத்துல மாந்தி இருக்கு அந்த நட்சத்திரத்துக்கு பிரேத தோஷம் அதனால வந்து இறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ரோஜாப்பூ மாலை வாங்கி கொண்டு போய் மாலை போட்டுருவாங்க அப்படி இல்லைன்னா ஒரு வில்வ மாலை வாங்கி கொண்டு போய் அதை போட்டுட்டு வந்து வீட்டில் மஞ்சள் தண்ணி கல்லுப்பு போட்டு வீடு வாசலா அடிச்சு நீங்க சுத்தப்படுத்தி உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் பதினோரு ரூபா காணிக்க வெத்தலை பார்த்து எலும்பு இதை கொண்டு போய் சாமியோட பாதத்துல வச்சு கும்பிட்டுட்டு வந்து இந்த மாந்திக்குண்டான கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரணும் திருமோண நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் திரு மேகூர் சக்கரத்தாழ்வார் உள்ளது அந்த கோவிலுக்கு சுவாமிக்கு தேங்காவளம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை செய்து உங்கள் ஜாதகத்தை சுவாமியுடைய பாதத்தில் வைத்து வந்தால் அன்றோடு உங்கள் ஜாதகத்தில் உள்ள ஜென்ம பாவதோசம் அன்றோடு அப்ப அந்த கோவிலுக்கு நீங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடு வாசல்லாம் வலிச்சு நீங்க சுத்தப்படுத்தி குழந்த பிறந்த வீடு வயசுக்கு வந்த வீடு இறந்த வீடு இந்த வீட்டுகளுக்கெல்லாம் நீங்க போகாம இந்த பிரேதத்துக்கு நீங்க மாலை போட்டுட்டு வந்து மூணாவது நாள்ல இருந்து ஒரு மூணு நாளைக்காவது வீடு வாசல்லாம் வலிச்சு சுத்தப்படுத்தி நான்வெஜ் எதுவுமே யூஸ் பண்ணாம நீங்க பரிசுத்தமா நீங்க இருக்கணும் இருந்துதான் நீங்க அந்த கரும வினை தீக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர முடியும் நல்லா புரிஞ்சுக்கங்க இதுல வந்து குலதெய்வம் எனக்கு தெரியலீங்கன்னு சொன்னால் உபாசன தெய்வம் நீங்க என்ன இஷ்ட தெய்வத்தை வந்து இப்ப வணங்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோட பாதத்துல வெத்தலை வாக்கு எலுமிச்சம்பளை பூ பழக்க அடி வச்சு சாயமாடுது ஒருவேளை எனக்கு உபாசன தெய்வம் தெரியலனா விநாயகர் கோயிலை வச்சு சாமி கும்பிடுது விநாயகர் தேய்க்கக்கூடியவர் விநாயகர் அப்படி ஒருவேளை எனக்கு விநாயகர் கோயிலும் முடியலீனா முருகன் கோயிலில் திருச்செந்தூர் முருகனை நினைச்சுக்கலாம் ஆறு வடை வீட்டுல எந்த வட வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் இப்படி ஏதாவது ஒரு தேவாலயத்துல பாக்கு பதினோரு ரூபா காணிக்க எலுமிச்சம்பளம் இதை வச்சு நான் இந்த கர்ம வினையை தீர்த்துட்டு வர்றேன் அதை தீர்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்க அந்த ஒரு மூல மந்திரத்தை நீங்க ஒரு கோயில்ல போய் சொல்லணும் என்னன்னு சொல்லணும் முற்பிறவையில செய்த பாவங்கள் என்னோட கர்மாவெல்லாம் எல்லாம் தீரணும்னு சொல்லி கோயில்ல நீங்க விளக்கு போட்டு ஒரு இருபத்தொரு முறையாவது அந்த கோயில் முன்னாடி போய் சாமி கிட்ட சொல்லணும் என்னென்னு முற்பிறவில செய்த பாவங்கள் எப்பிரவைக்கும் தொடராமல் இருக்க இப்பிரவையிலேயே என்னுடைய தந்தை வழியில வந்த கர்ம பிணைகளும் தாய் வழியில வந்த கர்ம பணிகளும் என்னுடைய இந்த பூர்வ ஜென்மத்தில நான் இந்த பூமியில கொண்டு வந்த கர்ம பிணைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும் சொல்லேன் உங்க ஜாதகத்துல இந்த கர்மா தோஷத்தை நீங்க சுத்தப்படுத்தியாச்சுன்னா அன்னையோட உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இதை சொல்லி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் பூமாளம் கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க அன்னையோட அது நிவர்த்தியாகும் அந்த கோவில் என்னங்கிறது தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன் ஏன்னா இந்த கோயில் வந்து நம்ம எப்ப சொல்லணுங்கிற ஒரு விதி இருக்குது இந்த அர்த்தங்கள் எல்லாம் புரியாம நீங்க கோயிலு செஞ்சு கோயிலுக்கு தெரிஞ்சிட்டாலும் கோயிலுக்கு போனாலும் விவரம் பத்தாது அதனால நீங்க இதை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும் என்று சொல்லி இந்த ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையுமே இந்த மாந்தி தோஷம் நம்மளை வந்து ரொம்ப கடுமையான பாதிப்புல கொண்டு போய் எல்லா மக்களையும் பரவச்சதுனால இந்த இருந்து நீங்க விடுதலை ஆயிட்டால் உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சாச்சு உங்க ஜாதகத்தினுடைய பிடியில் இருந்து தோசத்தினுடைய பிடியிலிருந்து இருந்து உங்க வாழ்வாதாரத்தினுடைய பிடியில் இருந்து நீங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆரோக்கியமான வாழ்வோட வாழ்வீங்க இந்த மாந்தி சாமத்தை நிவர்த்தி பண்ணிடுவாங்க உங்க வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்க வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போயிட்டு ஆன்லைன்ல நம்ம ஜாதகம் பார்க்கறோம் டேட் ஆஃப் பர்த் டைம் போதும் ஜாதகத்தை கணிச்சு போன்லயே உங்களுக்கு சொல்லணும் இதுல உங்களுக்கு நீங்க ஒரு முன்பதிவு செய்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஆயிரம் பரிகாரங்களை உங்களுக்கு எளிமையா கொடுத்துருக்கறதுனால இதை நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்துடும் அப்ப இந்த ஒரு சூச்சமத்தை இன்னைக்கு இந்த மாந்தி தோசத்தை நிவர்த்தி பண்ணதுக்கு கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க ஏற்படுத்தணும் அப்ப என்னென்ன நட்சத்திரத்துல மாந்தி இருந்தால் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர் நட்சத்திரத்துல யாரும் இந்த உலகத்துல எந்தெந்த நட்சத்திரத்துக்கீங்களோ அந்தந்த நட்சத்திரத்துல போய் அதுக்குரிய கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிடுவாங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அதுக்காக இந்த பதிவை நான் கொடுக்குறேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து நன்றி वडक